நீங்கம்மா?
சித்தி பொண்ணு.
அவங்க சித்தி பொண்ணு. இது என்னம்மா இப்படி?
எவ்வளோ சொன்னாலும் கேட்கறது இல்லை, அவள் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவா, எது சொன்னாலும் கேட்க மாட்டா. வீட்டில் தெரியும் அந்த பையன் இவகிட்ட பேசுகிற விஷயம் எனக்கு தெரியும் மேம்.
உங்களுக்கெல்லாம் தெரியுமா இந்த விஷயம்? ம்.
அவன் வந்து சென்னையில் வேலை செஞ்சுன்னு இருந்தான். இவன் வந்து எங்கள் அண்ணன் குழந்த பிறந்த நாளுக்கு, ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு அவன் வந்தான். யாருன்னு கேட்டதுக்கு என் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு சொன்னான். அவன் ஃபங்க்ஷன் முடிஞ்சு லேட் ஆயிடுச்சு, கிளம்ப முடியாது, நான் காலையில் கிளம்புறேன் அப்படின்ட்டு சொன்னான். சரி, அப்புறம் காலையில் கிளம்ப கிளம்பவே இல்லை. அப்புறம் எங்கள் அண்ணன் என்ன சொன்னார், அவன் இங்கே இருக்கக்கூடாது, நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அவன் இங்கே இருக்கக்கூடாது, நீ தான் சொல்லணும், நீங்கள் இங்கே இருக்காதீங்க, ஊரில் எல்லாம் பார்த்தா தப்பாக பேசுகிறாங்க, நீங்கள் இங்கே இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னேன். அப்புறம் அதுக்கப்புறம் அவன் கிளம்பி போயிட்டான். அப் நான் சொன்னேன் நான் சொன்னதுக்கப்புறம் அவன் கிளம்பி போயிட்டான்.
நீங்க சொன்னீங்களா?
அதுக்கப்புறம் இவ கால் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அதுக்கப்புறம் கால் பண்ணி நான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி அழுவுறா. இவ வந்து நிறைய பைசா வச்சுருந்தா, நிறைய க கம்பல், வளையல், செயின் எல்லாமே அம்மா அவளுக்கு எல்லாமே செஞ்சாங்க. அது எல்லாமே அந்த பையனுக்காகவே வச்சு இவ பைசாவிலே வீடு வாடகை எடுத்துக்கிட்டு நல்லா சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு குழந்தையும் இந்த மாதிரி ஏமாற்றிட்டு போயிட்டான்.